சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அஞ்சாவது வார்டில் புதுசாக போட்டுக்கிருக்க கழிவுநீர் வாய்க்கால் தான் இது. கழிவுநீர் வாய்க்காவுக்கு நடுவில் போல் மரம் இருக்குது. அது கூட தெரியாமல் வாய்க்கால் போட்டுருக்காங்க. கழிவுநீர் வாய்க்காலோட முக்கிய நோக்கமே கழிவுநீர் போகணும் அப்படிங்கிறது தான். இந்த கழிவுநீர் வாய்க்காலை எடுத்து ஒப்பந்தம் பார்த்த ஒப்பந்ததாரருக்கும் இதை மேற்பார்வை பார்த்த அரசு அதிகாரிக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கழிவுநீர் வாய்க்காலோட முக்கிய நோக்கமே கழிவுநீர் போகிறதுக்கு தான். கழிவுநீர் வாய்க்காக்குள்ளே போல் மரம் இருக்குது. லெஃப்ட் சைடு ரெண்டு மீட்ரு, ரைட் சைடு ரெண்டு மீட்ரு, இவ்வளோ தான் இடைவெளி இருக்குது. உள்ளே குப்பை போய் அடைச்சிச்சு அப்படின்னா தண்ணியே போகாது. திருப்பத்தூர் பொதுமக்களே நல்லா பார்த்துக்குங்க எப்படி வாய்க்கா போட்டிருக்காங்கன்னு. இப்படித்தான் நம்ம வரி பணம் ஃபுல்லாக வீணாக போய்க்கிருக்கு. கழிவுநீர் வாய்க்காக்குள்ளே போலு மரமும் அதோட எத்து கம்பியும் உள்ளே வருது. அது கூட தெரியாமல் வாய்க்காவை போட்டிருக்காங்க. இந்த போல் மரத்துக்கு இடையில குப்பை மாட்டி தண்ணி தேங்குச்சு அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள் எப்படி கரண்டியை வச்சு எடுப்பாங்க? நீங்களே யோசிங்க.